வீடு கட்டுதல் தொடர்பான உங்கள் கேள்விகள் மற்றும் புதுப்பிப்புகள் பற்றிய எங்கள் நிபுணர்களின் ஆலோசனையை பெற கருத்துக்கள் பெட்டியில் கேளுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யவும். தீ போன்ற விபத்துகளிலிருந்து உங்கள் வீட்டையும் குடும்பத்தையும் பாதுகாப்பது மிகவும் அவசியம். இல்லையெனில் அது உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும். உங்கள் வீட்டில் எந்த நேரத்திலும் தீ விபத்து ஏற்படலாம். உதாரணமாக சிலிண்டர் கசிவு, தவறான ஒயரிங் அல்லது ஷார்ட் சர்க்கியூட். முதலில் தீயை அணைக்க வீட்டில் தீ அணைக்கும் கருவியை பயன்படுத்துங்கள். ஆனால் குழந்தைக்கு எட்டாத வகையில் உயரமான இடத்தில் அவற்றை அமைக்கவும். உங்கள் வீட்டில் ஸ்மோக் டிடெக்டர்களை அமைக்கவும். இது புகை வந்தவுடன் ஒரு அலாரத்தை போல் செயல்பட்டு உங்களை எச்சரிக்கும். இதன் மூலம் நீங்கள் உடனடியாக செயல்படலாம். வீட்டில் அதிக எண்ணிக்கையில் கதவுகள் அமைக்கப்பட வேண்டும். இதனால் தீ விபத்து ஏற்பட்டால் வீட்டில் உள்ளவர்கள் வெளியேற வழி கிடைக்கும். பதட்டத்தை தவிர்க்க முன்னதாக தீயணைப்பு பயிற்சிகளில் பங்கு பெறுங்கள். தீ விபத்து ஏற்பட்டால் என்ன செய்ய வேண்டும், எப்படி பாதுகாப்பாக வெளியேற வேண்டும் என்பதை மக்களுக்கு தீயணைப்பு பயிற்சி கற்றுக் கொடுக்கிறது. மர சாமான்கள், காகிதம் அல்லது துணிகள் போன்றவை எளிதில் தீப்பிடிக்கக்கூடியவை. தீயை தடுக்கும் பொருட்களை வீட்டின் உட்புறங்களில் பயன்படுத்தவும். உதாரணமாக சுவர்களில் gypsum plastering, stucco, calcium silicate பலகைகள், பெர்லைட் பலகைகள், தீ தடுப்பு லேமினேட்கள் போன்றவை. மின் இணைப்புகளை தீ மற்றும் நீர் ஆதாரங்களிலிருந்து விலக்கி வைக்கவும். இல்லையெனில் தீ விபத்து ஏற்படலாம். இவையே தீ விபத்திலிருந்து தப்பிப்பதற்கான சில குறிப்புகள். இது தொடர்பாக ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள கருத்து பிரிவில் எங்களுக்கு தெரியப்படுத்தவும். வீடு பற்றிய விவரங்களை அல்ட்ராடெக்கில் பாருங்கள்.